தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஒரு நேயர் கேட்டிருக்கா அப்படிங்க, ஏழரை சனி நடக்குதுங்க, அப்புறம் பத்தாத்துக்கு அப்புறம் சனி தசையும் வேறு நடக்குதுங்க. ஏழரை சனி ஆகப்பட்டது ஏழரை வருஷங்க. சனி தசைன்றது பத்தொம்போது வருடங்கள். ரெண்டுமே செய்யுமுன்னா நமக்கு வச்சு செய்யுங்க. இந்த சனி ஒரு நீச்ச கதியில் இருக்கும்போது பயனற்ற நிலைகளில் உங்களுக்கு ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தால் அவங்களும் அந்த கெடு நிலைகள்ன்றதும் அதிகம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு அமைப்புகள்ன்றது நமக்கு ஜாதகத்தில் இருக்கணுங்க. இருந்தால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. எந்த பாதிப்பு நிலைகள்ன்றதும் உங்களுக்கு வராதுங்க. ஒரே நேரத்தில் ஏழரை சனியும் சனி தசையும் நடந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வருமானா வருங்க. இரண்டையும் இணைத்து பார்த்து பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எந்தவித தொடர்பும் இல்லாமல் சனியால் உண்டாகும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கடுமை உழைப்பாளிகளும் சனி என்றும் பக்கபலமாக இருப்பாருங்க. அதை நேரமான எழுந்துக்கணுங்க. காலையில் வெள்ளனை எழுந்துங்க, நல்லா குளிச்சு போட்டுங்க, ஒரு யோகா பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாங்க. உங்கள் பணிகளை நீங்கள் அவ்வளோ நேரத்துக்கு கூட தொடங்கிக்கலாங்க. நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஊனமானவர்களுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா சனியுடைய பாதிப்புகள் இருக்காதுங்க. ஊனமானவர்களுக்கு, கண்ணு தெரியாதவர்களுக்கு, இந்த மாதிரி நபர்களுக்கு சனி ஊனமானவன் என்பதால் இந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் வந்து ஏதோ ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுக்க அந்த தோஷங்களாகப்பட்டதும் அகலுங்க. அப்போ இந்த ச ஏழரை சனிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. அப்புறம் இந்த சனி தசையிலேருந்தும் தப்பிச்சுக்கலாங்க. இந்த சனி திசை முடிகிற வரைக்கும் என்ன பண்ணணுங்க, சனிக்கிழமை நாட்களில் சாதம், கருப்பெள்ளு, தயிர் மூணு பிசைஞ்சு காக்காய்க்கு வச்சு போட்டு சாப்பிடணுங்க. அது மாதிரி சாப்பிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த தோஷங்கள்ன்றதும் உங்களுக்கு கொடுக்காதுங்க. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்து வாழுங்க, பிறர் கஷ்டங்களை போக்கி வாழுங்க. இந்த துப்புரவு பணியாளர்கள் இவர்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வசதி இல்லைன்னா ஒரு டீ காப்பி கூட வாங்கி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை செய்யுங்க, இல்லை மாதம் ஒரு முறையாவது செய்யுங்க. ஸோ அந்த சனி தாக்கத்திலிருந்து உங்களுக்கு வந்து விடுவிக்கும் நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் இது செய்யணுங்க இப்போ சொல்கிறேனுங்க கேட்டிங்கன்னா, சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சாக்கடை, டிச்சு, கோலம், குப்பை, அழுகிய பொருள், துருப்பிடித்த இடம், நாற்றம் பிடித்த இடம், இந்த மாதிரி இடங்களுக்கு அதிபதிங்க சனி பகவானுங்க. அதனால் இதை வந்து சுத்தம் பண்ணுறவங்களுக்கும் இந்த பணிகள் செய்கிறவர்களுக்கும் ஊனமானவர்களுக்கும் உதவிகள் செய்ய அவர் மிகவும் சந்தோஷம் அடைவார். ஸோ நமது அந்த சனி தாக்கிலிருந்து அவர் விடுதலை பண்ணுவாருங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கலாங்க, ஆஞ்சநேயர் வைக்கலாங்க, யாழி வழிபாடு வச்சுக்கலாங்க, விநாயகரை வச்சுக்கலாங்க, லட்சுமி நரசிம்மரை வச்சுக்கலாங்க, வராகி வைக்கலாங்க. இந்த மாதிரி கடவுளை நீங்கள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சு போட்டு வர இந்த தோஷங்களாகப்பட்டது அகண்டு நல்வழி ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.